ஹாய் சுட்டீஸ், அணில் பத்தி பாட்டு பாடலாமா? எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடுங்க. அணிலே அணிலே ஓடி வா, அழகிய அணிலே ஓடி வா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் உன்னிடம், மீதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம். அணிலே அணிலே ஓடி வா, அழகிய அணிலே ஓடி வா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் உன்னிடம், மீதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம்.
ஹலோ குட்டீஸ், குட்டி பூனை பாட்டு பாடலாமா? குட்டி பூனை வீட்டிலே குறும்பு நிறைய பண்ணுது. குட்டி பூனை வீட்டிலே குறும்பு நிறைய பண்ணுது. சட்டி பானை உருட்டுது, பாலை எல்லாம் குடிக்குது. சட்டி பானை உருட்டுது, பாலை எல்லாம் குடிக்குது. எலி பிடிக்க தெரியலை இந்த பூனை கொஞ்சம் சரியில்லை. எலி பிடிக்க தெரியலை இந்த பூனை கொஞ்சம் சரியில்லை. வரட்டும் அம்மா சொல்கிறேன், வாசல் கதவை மூடுறேன். வரட்டும் அம்மா சொல்கிறேன், வாசல் கதவை மூடுறேன். குட்டி பூனை வீட்டிலே குறும்பு நிறைய பண்ணுது. குட்டி பூனை வீட்டிலே குறும்பு நிறைய பண்ணுது. சட்டி பானை உருட்டுது, பாலை எல்லாம் குடிக்குது. சட்டி பானை உருட்டுது, பாலை எல்லாம் குடிக்குது. எலி பிடிக்க தெரியலை இந்த பூனை கொஞ்சம் சரியில்லை. எலி பிடிக்க தெரியலை இந்த பூனை கொஞ்சம் சரியில்லை. வரட்டும் அம்மா சொல்கிறேன், வாசல் கதவை மூடுறேன். வரட்டும் அம்மா சொல்கிறேன், வாசல் கதவை மூடுறேன். குட்டி பூனை வீட்டிலே குறும்பு நிறைய பண்ணுது. குட்டி பூனை வீட்டிலே குறும்பு நிறைய பண்ணுது. ஹலோ குட்டீஸ், எப்போதும் எல்லாருக்கும் பிடிச்ச வாத்து பாட்டு பாடலாமா?
குள்ள குள்ள வாத்து கூவா கூவா வாத்து, குள்ள குள்ள வாத்து கூவா கூவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து, குள்ள குள்ள வாத்து கூவா கூவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. ஹலோ குட்டீஸ், நிலா பாட்டு பாடலாமா? நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா, நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா மல்லிகை பூ கொண்டு வா, மலை மீது ஏறி வா மல்லிகை பூ கொண்டு வா, நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா, நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா, வட்ட வட்ட நிலவே வண்ண முகில் பூவே, வட்ட வட்ட நிலவே வண்ண முகில் பூவே, பட்டம் போல பறந்து வா பம்பரம் போல் சுற்றி வா, பட்டம் போல பறந்து வா பம்பரம் போல் சுற்றி வா, நிலா நிலா ஓடி வா நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா மல்லிகை பூ கொண்டு வா. பாய் குட்டீஸ். ஹலோ குட்டீஸ், நாய்க்குட்டி பாட்டு பாடலாமா? தோ தோ நாய்க்குட்டி துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் லொல் நாய்க்குட்டி வாலையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி நன்றியுள்ள நாய்க்குட்டி, கண்ணை போல வீட்டையே காக்கும் எங்கள் நாய்க்குட்டி. தோ தோ நாய்க்குட்டி துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் லொல் நாய்க்குட்டி வாலையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி நன்றியுள்ள நாய்க்குட்டி, கண்ணை போல வீட்டையே காக்கும் எங்கள் நாய்க்குட்டி.
ஹலோ குட்டீஸ், மாம்பழம் பாட்டு பாடலாமா? மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம், சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம், மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், அழகான மாம்பழம் அல்வா போல மாம்பழம், மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம். உங்களுக்கும் வேணுமா? இங்கே ஓடி வாருங்கள், பங்கு போட்டு தின்னலாம். உங்களுக்கும் வேணுமா? இங்கே ஓடி வாருங்கள், பங்கு போட்டு தின்னலாம். மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம். பாய் குட்டீஸ். ஹலோ குட்டீஸ், யானை யானை அழகர் யானை பாட்டு பாடலாமா? யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. கட்டுக்கரும்பை முறிக்கும் யானை, காவிரி தண்ணியை கலக்கும் யானை. கட்டுக்கரும்பை முறிக்கும் யானை, காவிரி தண்ணியை கலக்கும் யானை. யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. எட்டி எட்டி தேங்காயை பறிக்கும் யானை, சின்ன பாப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் யானை. எட்டி எட்டி தேங்காயை பறிக்கும் யானை, சின்ன பாப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் யானை. யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சதாம், பட்டணம் எல்லாமே பறந்தோடி போச்சுதாம். குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சதாம், பட்டணம் எல்லாமே பறந்தோடி போச்சுதாம். யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. பாய் குட்டீஸ்.